Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே டாப் மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான, ரொம்பவே வந்து சுவாரஸ்யமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்க போது அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவற்றால் பண்ணிக்கலாம். முதல் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, producer sivasakthi pandian இப்போ அவர் வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு கோர்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. என்னப்பா அரெஸ்ட் பண்ணுறீங்க sivasakthi pandian சாரை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லு அர்ஜுன் சாரை வச்சு நான் வந்து படம் இயக்கிறதாகவும் அதுக்காக வந்து எனக்கு ஒரு லட்சத்தி ஒரு கோடியே எழுபது லட்சம் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு தனியார் டிவி நிறுவனத்துக்கிட்ட வந்து வாங்கியிருக்காரு. அதை வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, அதை திருப்பி தரலை அப்படின்றதுனால அது செக்குமே கொடுத்துருக்காங்க. அந்த செக்குமே பவுன்ஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தனியார் டிவி நிறுவனம் எல்லாருக்கிட்டையுமே போய் கேட்டிருக்காங்க. பட் ஆனால் வந்து அவர் தரவே இல்லை நிறைய வாட்டி. ஸோ அதனால் நாங்கள் வந்து செக் மோசடி அப்படின்னு சொல்லி அவர் மேலே ஒரு வழக்கு பதிவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கு இப்போ என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் மேலே வந்து எல்லா தப்புமே இருக்குது, அவர் வந்து பணமை இன்னும் வரைக்கும் திருப்பி தரவே இல்லை, திருப்பி தரேன் அப்படின்ற ஒரு வாக்குறுதியுமே தரலை. ஸோ அதனால் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு கைது நடவடிக்கை அவர் மேலே எடுங்க, அவர் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடுங்க அப்படின்னு சொல்லி கோர்ட் தரப்புலேருந்து இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து நம்ம sivasakthi pandian ப்ரொடியூசர் வந்து இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் மேலே அந்த எல்லா வழக்குகளுமே வந்து நிரூபணமாச்சு அப்படின்னா மேற்கொண்டு இன்னும் நிறைய சட்ட நடவடிக்கைகள்லாம் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுதான் சோசியல் மீடியாலாம் பயங்கர ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. நம்ம அல்லு அர்ஜுனை வச்சு அவர் எந்த படத்துக்காக வந்து பண்ணியிருந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட படம் பேரை அவங்க வந்து மென்ஷன் பண்ணலை. ஸோ படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் அமௌண்ட் மட்டும் ஒரு கோடியே எழுபது லட்சம் அப்படின்றத பதிவு பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே ஒரு ப்ரொடியூசர் சம்மந்தப்பட்ட விஷயம் தான். கிட்டத்தட்ட வந்து வாரிசு அப்படின்ற ஒரு மாபெரும் ஹிட்டான ஒரு படத்தை வந்து கொடுத்து dil raju அப்படின்ற ப்ரொடியூசர் வந்து நமக்கு வந்து அறிமுகமானார். டான்ஸ் வேணுமா டான்ஸ் இருக்குது, ஃபைட்டு வேணுமா ஃபைட்டு இருக்குன்னு சொல்லி அவர் பேசின பேச்சுகள்லாம் வந்து எல்லாருக்குமே ரொம்பவே வந்து ஒரு திருப்தியை கொடுத்துச்சு. அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ ரீசெண்டாக என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தெலுங்கானாவில் ஒரு கட்சியில் வந்து சேர்ந்து அந்த கட்சிக்காக வந்து பேச போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்துட்டுருக்கு. என்ன கட்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து பாஜகக்காக வந்து அங்கே வந்து சேர போகிறதாகவும் அவருக்கு வந்து ஒரு போஸ்டிங் கொடுத்து அவர் வந்து சட்டப்பேரவையில் நிற்க நிற்க வைக்க போகிறதாகவும் அந்த கட்சிக்காக அவர் வந்து இப்போ வந்து வாக்களிக்க போய் எல்லார்கிட்டையுமே வந்து கேட்க போகிறாரு அப்படின்ற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் சோசியல் மீடியாவில் வந்துகிட்டு இருக்கு. பட் இப்போ வரைக்கும் வந்து அஃபிஷியலாக அவர் வந்து நிற்க போகிறாரு ஆமாம் அப்படின்னு சொல்லி அவர் சைட்லேருந்து கன்ஃபர்மேஷன்ஸ் வரல. பட் இருந்தாலும் கூட இந்த சலசலப்பான பேச்சுகள் போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து இப்போ ரீசெண்டாக வந்து எலெக்ஷன்ஸ் வரப்போகுது அப்படின்றதுனால நிறைய இந்த மாதிரியான தகவல்கள்லாம் வரும். ஏன்னா கட்சி மாறுறது, அது மட்டும் இல்லாமல் கூட்டணி, இந்த மாதிரி தகவல்கள்லாம் வரும். அப்படி இருக்கும் சமயத்தில் இந்த தகவலுமே வந்திருக்கு. பட் அவங்க சைட்லேருந்து இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை. பட் ஆனால் வந்து எல்லாருமே மோஸ்ட் ஆஃப் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தெலுங்கு சட்டசபையே பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கு. இவர் யார் பக்கம் நிற்க போறாருன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவே ஒரு உள்ளே வரப்போறாரா இல்லையா, இல்லை வந்து மொத்தமாக படத்துலேருந்து ரிலீவ் ஆக போறாரா இல்லையான்னு சொல்லி அது ஒரு பக்கம் வந்து எல்லாமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்குது பொறுமையாக வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். இந்த ரெண்டு வீடியோவில் எது ரொம்ப பிடிச்சிருந்த மாதிரி கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பாய்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.